தமிழ்நாட்டில் மின்கட்டணம் உயர்த்தப்பட இருப்பதாக கடந்த சில நாட்களாக தகவல்கள் வெளியாகி வந்தன. இந்த நிலையில் தமிழக அரசின் உண்மை கண்டறியும் குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஜூலை மாதம் முதல் மீண்டும் மின்கட்டணம் உயர்த்தப்படுவதாக பரவும் தகவல் வதந்திதான் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு ஜூலை வெளியான தகவல் தற்போது பகிரப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி விமான நிலையத்தின் புதிய முனையம் 1100 கோடி செலவில் கட்டப்பட்டு கடந்த ஜனவரி 2ஆம் தேதி பிரதமர் மோடியால் திறக்கப்பட்டது. எனினும் பணிகள் நிறைவு பெறாததால் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வராமல் இருந்தது. இந்த நிலையில் பணிகள் நிறைவு பெற்றதால் இன்று முதல் புதிய முனையம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. சமீபத்தில் வெளியான நீட் தேர்வு முடிவுகளில் முறைகேடு நடைபெற்றதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதன் காரணமாக பல்வேறு மாநிலங்களில் மறுதேர்வு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. நீட் தேர்வுகளை நடத்தும் தேசிய தேர்வு முகமை மறுதேர்வு நடத்தப்படாது என்று அறிவித்தது. அந்த வகையில் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் அமைப்பு மறுதேர்வு நடத்த போராட்டம் நடத்திய நிலையில் உச்சநீதிமன்றத்தில் இது தொடர்பாக மனு தாக்கல் செய்துள்ளது. திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்கு வங்க முதல் மந்திரியுமான மம்தா பானர்ஜி பிரதமராக மோடி பதவியேற்ற ஞாயிற்றுக்கிழமை இரவு தனது வீட்டில் உள்ள அனைத்து விளக்குகளையும் அணைத்துவிட்டு இருளில் அமர்ந்து இருந்ததாக அக்கட்சியின் MP Sakaria கோஸ் கூறியுள்ளார். கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான மலாவியின் துணை அதிபர் சவுலோஸ் கிளாஸ் சிலிமா பயணம் செய்த விமானம் மாயமானதால் பரபரப்பு ஏற்பட்டது. மாயமான விமானம் கிடைக்கும் வரை தேடும் பணி தொடர்ந்து நடைபெறும் என்று மலாவி அதிபர் லசாரஸ் சக்வெரா தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்காவிலிருந்து நூற்றுக்கணக்கான அகதிகளை ஏற்றிக்கொண்டு கடல் வழியாக பயணித்துக் கொண்டிருந்த பயணிகள் படகு மத்திய கிழக்கு நாடான ஏமன் நாட்டின் ஏடன் பகுதிக்கருகே நேற்று வந்து கொண்டிருந்த போது கடல் சீற்றத்தால் நிலை தடுமாறி கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் சிக்கி படகில் பயணம் செய்த 38 பேர் உயிரிழந்தனர். மேலும் 100 பேர் மாயமாகினர். நடப்பு T20 உலகக்கோப்பை தொடரில் இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் டெட்பால் வழங்காததால் ஆத்திரமடைந்த ஆஸ்திரேலிய வீரர் மேத்யூ வேட் அம்பையர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அம்பையர்களிடம் வாக்குவாதம் செய்த மேத்யூ வேட்க்கு டிமெரிட் புள்ளிகள் வழங்கப்படுவதாக ICC தெரிவித்துள்ளது. பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் நிறைவடைந்த நிலையில் டென்னிஸ் வீரர்களின் புதிய தரவரிசை பட்டியலை சர்வதேச டென்னிஸ் சங்கம் நேற்று வெளியிட்டது. இந்திய வீரர் சுமித் நாகல் 18 இடங்கள் முன்னேறி 713 புள்ளிகளுடன் 77வது இடத்தை பிடித்துள்ளார். இதன் மூலம் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு செல்வதை நாகல் ஏறக்குறைய உறுதி செய்துள்ளார்.